Welcome to Nadheera's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாப்பிள்ளை சம்பா அரிசியை யூஸ் பண்ணி எப்படி இட்லி செய்கிறது, ரொம்பவே சாஃப்டாக எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நீங்கள் நார்மலாக இட்லி அரிசி யூஸ் பண்ணாமல், இல்லை நீங்கள் இட்லி அரிசி கூட இந்த மாதிரி சேர்த்து சமைச்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியானது, ஹெல்த்தியான உணவுகளை நம்ம எடுத்துக்கலாம். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் உளுந்து எடுக்கணும். ஸோ மெஷரிங் கப் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு டம்ளர் கூட எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பில் கால் கப் அளவு நம்ம உளுந்து எடுத்துக்கலாம். கருப்பு உளுந்து தான் நம்ம சேர்க்க போகிறோம். தோல் உளுந்து. தோல் உளுந்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு நீங்கள் தோல் உளுந்து கொடுங்க, நீங்களும் சாப்பிட்டுட்டு வாங்க. ஒரு கப் அளவு மாப்பிள்ளை சம்பா அரிசி, கால் கப் அளவு தோல் உளுந்து எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. நார்மலாக இட்லி அரிசி ஊற வைக்கிறதும் விட அதிகமான நேரம் ஊற வச்சுருங்க. ஒரு 5-6 மணி நேரம் ஊற வச்சுருங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக சீக்கிரமாக அரைஞ்சிரும். பழுப்பு நீக்கப்படாத அரிசியை இந்த மாதிரி அரிசிகளை நீங்கள் உணவில் சேர்த்துட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோவில் காட்டு யானம், மூங்கில் அரிசி, எல்லா வகையான அரிசியும் எப்படி நம்ம இட்லி செய்யலாம், இடியாப்பம் செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். தோல் நீக்காத உளுந்தில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இது இரத்த ஓட்டத்தை சரி செய்கிறது, உங்களுக்கு இடுப்பு பலப்படுத்துகிறது. இது ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க இந்த மாதிரி உளுந்தங்களி இதெல்லாம் செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு வரலாம். நீங்கள் இட்லி, தோசை, இடியாப்பம் அந்த மாதிரி உணவுகளையும் இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இது 5-6 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அரைச்சி எடுத்துடலாம். நீரிழிவு நோய் இருக்கிறவங்க இதை சாப்பிட்டுட்டு வரலாம். நீங்கள் நார்மலாக சாப்பிட்ற அரிசியை விட இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நீரிழிவு நோயை கட்டுக்குள் வைக்கக்கூடிய குணம் இதுக்கு மருத்துவ குணம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அரிசிகளை நீங்கள் உணவில் சேர்த்துட்டு வாங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இந்து உப்பு சேர்த்துக்குங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவு இந்து உப்பு சேர்த்து சோடா எதுவுமே சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு சூப்பராக இட்லி வரும், பஞ்சு போல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா கையை வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா பனைஞ்சு எடுத்துருங்க. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஓவர் நைட் நல்லா பொங்கி வந்துருச்சு. ஒரு 7-8 மணி நேரம் வச்சிடணும், அப்படியே மூடி வச்சிடணும். இப்போ எவ்வளோ சூப்பராக நல்லா பொங்கி வந்துருச்சு பாருங்கள். நம்ம சோடா எதுவுமே சேர்க்கல. இப்போ நம்ம இட்லி எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துடலாம். நீங்கள் நார்மலாக குக்கரில், இட்லி குக்கரில் வைக்கிறதுக்கும் இந்த மாதிரி அவிக்கும் போதும் நல்ல ஒரு சாஃப்ட்டு கிடைக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம குக்கரில் வைக்கும்போது ரொம்பவே ட்ரை ஆகிடுது இட்லி. ஸோ நீங்கள் இந்த மாதிரி துணி போட்டு அவிச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
நம்ம சத்துக்கள் நிறைந்த உணவுகளை நம்ம எப்போதும் எடுத்துக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுத்துட்டு வரலாம். நம்ம வரப்போகிற வீடியோவில் உணவுகள் சத்துக்கள் நிறைந்த அரிசி வகைகளை தான் பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு மேலே பிளேட்டு வச்சு இந்த மாதிரி துணி போட்டு அவிங்க. ஏன்னா பேச்சுலர்ஸு சமைக்க தெரியாதவங்க இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றுறதே மறந்துடுறாங்க சில பேர். ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான மாப்பிள்ளை சம்பா இட்லி ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு.